வாழ்க வளமுடன். I'm Rekha, and I don't have any other words other than thank you to use at this point of time, and because I have experienced this in our center, and as you told, I blindly followed it for 48 days, and definitely there's a lot of things that changed in my life. And I want to share that here because I want everybody to feel what it is. Each individual has their own opinion, so I don't want to impose what I felt, but I <laughs> will guarantee one thing: there is something that's going to really benefit your life if you do that. That's what I felt, and I don't know how to thank you, because this season when it comes in Bangalore, I really have wheezing problem. But because of your Vasi Yogam, I just didn't know how this Margazhi Masam, everything just went, and I'm feeling pretty normal without any tablets or without any medicine actually. That was the confidence what you gave me. And whenever I do daily, I always used to think about you. Like, yeah, Madam has told this, and it's going to work. Do I really need this?
<laughs> If your voice is loud enough, you don't need it.
Okay. I just used to talk to you. I don't know how, but I know that, somewhere you're taking care of me. I just had that blind faith on you, and I said, just do it, Rekha. No matter what the entire world says, it says, just for your benefit, just do it. And thank you so much. Thank you.
வாழ்க வளமுடன். அம்மாவுக்கு வணக்கம். First okay, actually நாங்களும் ரொம்ப வருஷமாக இந்த திருமூலரோட புஸ்தகத்தை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நாள் கூட அதை ஸ்லோகமே எங்களுக்கெல்லாம் புரியாது. அந்த பாட்டு 3000 பாட்டு இருக்கு.
ஆனால் சிலது வேதாத்ரி மகரிஷியோடதுல படிச்சதுல வந்து சில பாட்டெல்லாம் 4 லைன் பாட்டு, அதெல்லாம் ரொம்ப சுலபம், அதெல்லாம் மாத்திரம் மனசுல வாங்கிட்டு அது மாத்திரம் தான் படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா போய் நாங்கள் இந்த வாசியோகம்னு சொல்லிட்டு இந்த தமன செட்டியார்னு ஒரு புஸ்தகம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் தான் பார்த்தோம். ஆனால் என்னத்தை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு ஒரு நாள் கூட எங்களுக்கு தெரியாது. பட் ஃபஸ்ட் டைமாக வந்து இவ்வளோ சுருக்கி இவ்வளோ ஈஸியாக இந்த ப்ரீதிங் டெக்னிக்கை இப்படி பண்ணணும் இந்த யோகத்தோட அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டைமாக நான் இதை தான் லேர்ன் பண்ணியிருக்கேன் இங்கே. அதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி அம்மா. அது வந்து மாதவன் சார் வந்து திடீர்னு எங்களை கூப்பிட்டதும் முதல்ல நான் நினச்சேன் நான் நிறையா யோகா பண்ணுறேன் அதை பண்ணுறேன், ஆனால் எல்லா நேரமும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் உடம்புல இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்து எந்த யோகமும் குணப்படுத்தலை, ஏன்னா அது வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணி அதை பண்ணறதில்லை. ஆனால் இப்படி ஒரு அழகாக சின்னதாக அரை மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு புது விதமான இந்த யோகத்தை கற்றுனதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். ஆனால் கொஞ்சம் என்ன எனக்குன்னா அடடா இத்தனை வயசுல வந்துட்டோமே, இன்னொரு 12 வருஷம் இதுக்கோசரம் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லி தரணுமா? ஏன்னா வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல தான் வந்து ஒரு நமக்கு கிடைச்சதை ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து நம்ம ஒரு கொடுத்து வச்சிருக்கணும். ஆக்சுவலி அது அவங்க கொடுத்து வச்சிருக்காங்க. நான் நெக்ஸ்ட் ஜென்மால think I will come to do this actually. சரிங்களா? அப்புறம் இதை வந்து எல்லாருக்கும் நானும் பரப்புறதுக்கு விரும்புகிறேன். நான் திருச்சிக்கு கண்டிப்பாக நான் வர விரும்புகிறேன் மேடம். Thank you so much. வாழ்க.
இப்போ இந்த 2 நாள் கிளாஸில் வந்து இது வந்து வாழ்க்கை கல்வி. இந்த கல்வி வந்து எங்கே கிடைக்கும் நம்மளுக்கு? நம்ம ஃபேமிலிஸ்லாம் இருந்து இது வேற வந்து காலேஜ் போகிற வயசு காலேஜ் போவோம். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு ஃபேமிலிஸ்க்கு இது கிடைச்சிருக்குதுன்னா நம்மளுக்கு சாமிஜினுடைய இதுதான். அவர் மூலியமாக வந்து இந்த வாசி யோகம் வேற இன்னும் நிறைய இது நம்மளுக்கு கிடைச்சுன்னு தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம மேடம் ஒன்று நேற்று சொன்னாங்க, நம்ம இறையாற்றல் கிட்டேருந்து பெற்று உணர்ந்து நம்மளுக்கு அது அவங்க கொடுத்து அதை உணர செய்ததுக்கு அந்த வேர்டு எனக்கு சொல்ல முடியல. ஆன்மீக தாகம் இருக்கிறவங்களுக்கு தான் அது வந்து தெரியும். அது வந்து அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வந்து ஆன்மீக தாகம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மனசே இருக்கும். அது வந்து நம்மளுக்கு இவங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணி நீங்கள் இன்னும் நிறைய செல்வந்தராக இருக்கணும், இன்னும் அறிவு இன்னும் மேன்மையாக இருக்கணும்ன்ட்டு அவங்க வந்து ஒரு வாழ்த்து சொன்னாங்க பாருங்க. அது சொல்ல முடியல. அந்த வாழ்த்து வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இறைநிலை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அதுக்காக நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி வாசி யோகம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து செய்து தெரிஞ்ச பின்னாடி தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம இன்னும் உணர முடியும். அது இவ்வளோ சார் என்ன பேச.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. டாக்டர் சிவமல்லி அவங்க ஜூன் 2013 வந்திருந்தாங்க நம்ம மன்றத்துக்கு. அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, நான் இன்னும் பிப்ரவரியில் வருவேன், அப்போ மறுபடியும் தான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் மறுபடியும் இந்த 8 16 8 16 32லாம் சொல்லி தருவேன்னாங்க. சரி, நானும் அதை கண்டினியூவாக வந்து அந்த 48 டேஸ் பண்ணணும். நம்ம அங்கே பண்ணப்போ அந்த 48 டேஸ் அந்த கரெக்டாக அவங்க பண்ணதெல்லாம் பண்ணியிருந்தேன். அதுலேயும் நிறையா டவுட் இருந்தது. சரி, நான் அவங்க ஃபோனில் கேட்கலாம் கேட்கலான்னு பார்த்துருந்தா முடியல. சரின்னு சொல்லி இப்போ வந்து எல்லாத்தையும் அது என்னென்ன அதில் மிஸ்டேக் பண்ணியிருந்தா அதெல்லாம் இப்போ கிளியர் பண்ணிக்கிட்டேன். பட் இருந்தாலும் நல்லா இருந்தாலும் ஆனால் அவங்க வந்து அவங்கள பார்த்தா இப்போ நம்ம பிஎஸ்டி ஃபேமிலியில் அவங்களும் ஒரு மெம்பர் ஆகிட்டாங்க. அதனால் வந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம எப்போ நமக்கு சந்தேகம் இல்லை வாசி யோகத்தை பற்றி இது கேட்டாலும் அவங்க எந்த நேரத்துலையும் அன்றைக்கி ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு போயிருந்தாங்க லாஸ்ட் டைமே. அதெல்லாம் மறுபடி இப்போ இது மாதிரி இப்போ பார்த்தீங்க, இது மாதிரி ஒரு கோர்ஸ் எங்கேயாவது கண்டக்ட் பண்ணால் மினிமம் 5000 10,000. நம்ம ஆர்டினரி சம் 200 ருபீஸில் ஒரு கோர்ஸ் கண்டக்ட் பண்ணி நமக்கு அந்த இது அதில் திருமூலர் எப்போ கிமு 200 அப்படிங்கிறாங்க. அவங்க அவருடைய என்ன பண்ணியிருந்தாரோ அவர் இதெல்லாம் பல முயற்சி அவங்க வந்து டாக்டரேட் பண்ணதை நமக்கு வந்து 2 நாளில் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதை நம்ம அவங்க வந்து என்ன அவங்க மறுபடியும் அவங்க இது பண்ணோம்னா அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம உபயோகப்படுத்தி நம்ம அதனுடைய அனுபவத்தை உணர்ந்து நம்ம அவங்களுக்கு thanks சொல்கிறதா நம்ம சரி.
सुधा जलधे महितोपनिषत् कथितार्थनिधे हृदये कलये विमलं चरणं भव शङ्कर देशिक मे शरणम्।
வாழ்க வளமுடன்.
करुणावरुणालय पालय मां भवसागर दुःखविदूनहृदम्। रचयाखिल दर्शन तत्त्वविदं भव शङ्कर देशिक मे शरणम्। भवता जनता सुहिता भविता निजबोध विचारण चारुमते। कलयेश्वर जीव विवेकविदं भव शङ्कर देशिक मे शरणम्।
Disturbance in my family. ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு. ஆஃபீஸில் கூட நிறைய சேலஞ்சிங் டாஸ்க் எல்லாம் வந்துருந்துச்சு. So I was thinking what to டூன்னு. ஒரு வாட்டி மேடம் சொன்னாங்க, நம்மளுக்கு எதனா தேவைன்னா அது அப்படியே வரும்னு சொல்லிட்டு. I was just thinking that I want something, but I got everything today. I got everything today. I don't know what I got, but I got everything But I feel that I will continue to do this, and I only seek the blessing of Madam to bless us. She told, so everybody, whomever she is seeing that right from Maharishi we know, because Maharishi will pass the race like this. Madam in her eyes only she has passed race to everybody. Okay, so later I seek her divine blessings actually, because God only, our Maharishis and Gurus, because I believe more in Guru actually. So Guru we have got, and this madam, I don't know how to this one, but she is very simple, and I got lot of things. Hope I will use it, and I want strength to use this, and I should not lose my emotions, because people will tell that I am very emotional actually. But I don't know why it is happening like that. Anyway, today after this one, she has taught a very good exercise. I will do that and I'll find out what is the cause for that emotions, and I will try to implement that and see that every second I am with the divine, and I also spread the happiness to people whom I will meet, including my family members, because I have neglected my family members. I am very sorry for that, but I show the affection to my family members also. Thank you very much. Thank you.
இப்போ வந்து இந்த 2 நாள் ப்ரோக்ராமில் வந்து குழந்தையா புதுசாக ஒரு பிறப்பு மாதிரி இருக்குது. இவ்வளோ நாளாக 12 இன்ச்சு மூச்சு, 8 இன்ச்சு மூச்சு, அது என்ன மூச்சுனே தெரியாது. ஏதோ இழுத்தோம், ஏதோ விட்டோம். உலகத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு மூச்சு தான் நம்ம விடுறது. அந்த மூச்சு இப்போ தான் கற்றுக்கின ஒரு புது குழந்தையா நாங்கள் பிறந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அம்மா சொல்லி கொடுத்ததை இதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக இதில் நான் ஒரு பெரிய ஒரு விடை எடுத்து வருவேன். அதை நெக்ஸ்ட் டைம் அம்மா வரும்போது கண்டிப்பாக சொல்லுவேன். என்னுடைய மனசில் இருக்குது. அதை இப்போ சொல்கிறத செஞ்சு காமிச்சா அவங்களுக்கு ஒரு வெற்றி மாதிரி இருக்குன்றதை நான் முறையாக நம்புறேன். அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு கவிதை மாதிரி ஒன்று வந்துச்சு ஐயா, உங்கள் பர்மிஷன். சிவ சிவ என யோசி, சிவனையே நீ நேசி, அதுவே வாசி, இதுவே பிண்டத்தின் காசி, இதுவே இறைவனை அடைய முயற்சி. வாழ்க வளமுடன்.
सुकृतेऽधिकृते बहुधा भवतो भविता समदर्शनलालसता। अतिदीनमिमं परिपालय मां भव शङ्कर देशिक।
உடன் என் பேர் ஷீலா. இது செகண்ட் டைம் நான் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறேன். அண்ட் ஃபஸ்ட் டைம் நான் ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கேன். And it's got lot of benefits. So I hope everybody will continue doing this. உங்களுக்கும் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ண பண்ண தெரியும். ஆனால் இது செகண்ட் டைம் தானே பண்ணுறேன், ஓகே இது எனக்கு எல்லாம் தெரிஞ்சது தானே நான் பார்த்தேன். ஆனால் இல்லை, இன்னும் நிறையா நான் இதுலேருந்து I learn more from it. ஏன்னா அவங்களது நாலேஜ் அவ்வளோ டீப்பாக இருக்குது. இது மட்டும் போதாது, அவங்க திருப்பி திருப்பியும் வந்து எங்களுக்கு இன்னும் அவங்களது நாலேஜ்லேருந்து இன்னும் நிறையா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். On behalf of everybody, thank you ma'am, thank you very much.
என் பேர் சுரேஷ் பாபுன்னுட்டுங்க. நான் ஃபஸ்ட்டு மாதேவ் ஐயாவுக்கு தான் ரொம்ப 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 நன்றி சொல்லணும். அவர் வந்து ஒரு 2 months back ஒரு 1.5 hour தான் மீட், அவர் ஒரு இடத்துல இருந்து பெங்களூருக்கு ட்ராப் பண்ணேன், அவ்வளோதாங்க. அந்த நேரத்தில் மீட் ஆனவர் தான். பட் அவர் எனக்கு இந்த திருமூலர் இதில் ஜாஸ்தி இது இருக்குன்னுட்டு அவரே ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னதை நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அது அம்மா சொன்ன மாதிரி எல்லாம் கடவுளுடைய கிருபை தான். அதனால் அவருக்கு இன்னொரு முறை நான் ரொம்ப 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 thanks சொல்லிக்க கடமைப்பட்டு இருக்கிறேன். ஏன்னா நாங்கள் திருமூலர் இது பற்றி 3 இயர்ஸாக 2 to 3 இயர்ஸாக நாங்கள் எல்லாம் தேடிட்டு இருக்கிறோம். ரொம்ப பேர்கிட்ட போய் கற்றுக்கிட்டோம். சிலரெல்லாம் சொன்னாங்க இம்மன்ற வார்த்தையை 20 முறை சொல்லுங்க அப்படி இப்படின்னு. காய்ச்சல் வந்தது தான் லாஸ்ட் குறை. ஸோ அதுக்கு டாக்ஸின் வெளியில் போகுது, அது போகுது, எல்லாமே பார்த்துட்டுங்க. லாஸ்ட்டில் திருமூலர் யாரும் வந்து கரெக்டாக சொல்லி கொடுக்குற ஆள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இவங்க குருன்ற மாதிரி இல்லை, அம்மான்ற முறையில் சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே கரெக்டாக ஓப்பனாக தெரிஞ்சது தெரிஞ்சதாகவும் தெரியாதது தெரியாதுன்னு சொன்ன ஒரே ஒரு குரு இவங்க தான். இதை விட பெரிய பொக்கிஷம் யாருக்கு கிடைக்காது, கிடைக்கிறதுக்கு சான்சஸும் இல்லை. நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறவங்க. அதோட நானும் சேர்ந்து அவங்களுக்கோசரம் உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து இன்னொரு முறை அவங்களுக்கு நன்றியும் கடமையும் போட்டு thanks.
कथितार्थनिधे। हृदये कलये विमलं चरणं भव शङ्कर देशिक मे शरणम्। करुणावरुणालय पालय मां भवसागर दुःखविदूनहृदम्। रचयाखिल दर्शन तत्त्वविदं भव शङ्कर देशिक मे शरणम्।
பேர் செந்தில்ராஜன். நான் வேதாத்ரி மகரிஷி ஐயாவோட எக்ஸசைஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் ரெகுலராக.
எனக்குள்ள ஒரு ஆசை ப்ரீத்திங். நான் பார்க்கில் போய் பண்ணிட்டு இருப்பேன் எக்ஸசைஸ் வந்து. ஸோ நிறைய பேர் ப்ரீத்திங் ஸ்பெசிஃபிக் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய. ஸோ அதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும். என்ன ப்ரீத்திங் மட்டும் வச்சு என்னென்ன பண்ண முடியும், என்னதான் பண்ண முடியும்னு எனக்கு ஒரு இது இருந்தது. சரி, இந்த கிளாஸ் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. அதாவது வருணம் சொன்னாங்க, மெடிடேஷன், எக்ஸசைஸ், யோகா எல்லாமே மிக்ஸ் ஆகி சிமிலர் டு வேதாத்ரி கான்செப்ட் இருக்கு. ஏன்னா எக்ஸசைஸில் வந்து வேதாத்ரி எக்ஸசைஸ்லேயும் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிந்தசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே கான்செப்டில் அதே இதில் அந்த ப்ரீத்திங் மூலமாக என்னென்ன தெரிஞ்சுக்க முடியுமோ நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்க.
எப்படிங்க?
நான் எம்இ கேரக்டர் முடிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஸ்டேஜ் ஃபியர் இருக்குது.
விடு, நான் அந்த பக்கம் வரேன்.
நீங்கள் சார்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது சார் சொன்னாங்க, நீ எதுவும் கொஷின் கேட்டியா
விடு. இப்படி தானே பிடிக்கணும்?
ஆமாம், இது
இது ப்ரெஸ்
அப்படின்னு கேட்டாங்க. நான்
முடிஞ்ச உடனே
பண்ணுமா?
எதுவும் கொஷின்லாம் கேட்கல, நீ முதல்ல கொஷின் கேட்க ஆரம்பி, அப்போ அந்த ஃபியர்லாம்
ஸ்டாப்பு. திருப்பி ரெட் பட்டன் காட்டும். திருப்பி யாராவது புதுசாக வந்தாங்கன்னா
எது எது இது பட்டனா?
தானாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ எதுவும் பண்ணாதீங்க.
சரி பேசணும், ஏதாச்சும் பேசணும்
முடிச்ச உடனே ஸ்டாப் பண்ணுங்கள்.
ஓகே,
திருப்பி ரெட் பட்டன் சென்டர் பண்ணுங்கள்.
அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த
ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திருப்பி ரெக்கார்ட் ஆகும்.
இதுதான் ரெட் பட்டனா?
ஒரு மோட்டிவேஷன் தான் வந்தேன்.
ஸ்டாப் பண்ண உடனே அது காமிக்கும் ரெட்
ஆ சரி சரி.
2 நாள் வாசியோகம் நல்லா அம்மா சூப்பராக சொன்னாங்க. நம்ம கற்றுக்கிட்டோம். ஆனால் இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சுட்டு வாசியோகமா அப்படின்னு நம்ம கேட்டக்கூடாது. இந்த பயிற்சி நம்ம விடாமல் செய்யணும். அதில் தான் இருக்குது. 48 நாள் சொல்லியிருக்காங்க. அந்த 48 நாள் நம்ம செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு அதோட பெனிஃபிட்டை நம்மளா உணரணும். அம்மாட்ட திருப்பி வந்து அடுத்த கிளாஸ் இது பண்ணும்போது நான் இந்த இந்த இதெல்லாம் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நம்மளா இது பண்ணணும், சொல்லணும். அவங்கள்ட்ட நம்ம அனுபவத்தை சொல்லணும். வாழ்க வளமுடன்.
भवता जनता सुहिता भविता निजबोध विचारण चारुमते। कलयेश्वर जीव विवेकविदं भव शङ्कर देशिक मे शरणम्।
Start recording.
I thank Madhavan, Amma, and I thank Best for conducting this program.
அன்ஸ்டுட்னா?
And அம்மா சொன்ன மாதிரி சில இடங்களில் போனாக்கா சிலதை வந்துட்டு நம்ம தவிர்த்துடுவோம்னு சொன்னாங்க. Like I used to talk to my friend, when I go to mall, I say no, I don't want to get in, because you can feel that how much negativity you can feel. அது அம்மாவுடைய வாசியோகத்தை லாஸ்ட் டைம் கற்றுக்கிட்ட பிறகு அது நடந்ததா என்னன்னு தெரியாது. சில நேரங்களில் சில இடங்களில் போகும்போது I just come out of that place which I intuition அப்படியே அது வெளியே கூட்டின்னு வந்துடும். Something like that only. Even non-veg, Whenever I get a chance to eat non-veg, I go. I'm not a non-veg, but whenever I get a chance to eat non-veg, I go. But Vasi இதெல்லாம் பண்ண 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 I just stopped. I don't know how I stopped. I just stopped it. எல்லா பெருமைகளும் நம்ம அம்மாக்கே. நன்றி அம்மா.
வாழ்க வளமுடன்.
ஹலோ
ஹலோ ஹலோ, வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் எல்லாருக்கும் ராமசுவாமி.
ராமசுவாமி.
எல்லாரும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ராமசுவாமி என் பேர். ஆனால் ஏதாவது ஒரு குரு எனக்கு கிடைப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாலண்டியராக வந்து எனக்கு கற்றுக் கொடுப்பாங்க நாளையிலிருந்து நினைக்கிறேன். சரி, அது இருக்கட்டும். இரண்டாவதாக இந்த நம்ம மகிழ்ச்சி ஐயாவுடைய வார்த்தையில் நாவை மடக்கியே மேல்வாசல் நளின மருந்து அருள்வாயே அப்படின்னு ஒரு வார்த்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுலேருந்து அப்படிப்பட்ட ஒரு அமிர்தம் சொட்டு சொட்டா சொர்க்கமோ அப்படின்னு எந்த குருஜிட்டையும் கேட்டுக்காம நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். எப்பவுமே நான் அதிகமாக பேசுறது தான் என்னுடைய வழக்கம். இன்றைக்கி எல்லாம் ரொம்ப பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தமிழ் பேச்சாலேயே கெட்டு போயிட்டான், பேசுகிறவங்க செத்து போயிடுவாங்கலாம் சொல்லியிருக்காங்க. இதை நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அதிகமாக பேசுகிற இந்த வாயை இனிமேல் பூட்டு போட நம்ம குருஜி அம்மா சொல்லி கொடுப்பாங்க.
அப்பா, வெரி நைஸ்.
அதனால எனக்கு ரொம்ப இதை விட ஒரு வேதனை இருக்குமா, எனக்கு இதை விட ஒரு வேதனை தேவையா அப்படின்னு ரொம்ப திங்க் பண்ணி பக்கத்தில் நம்ம லலிதா மகன் உட்காந்தாங்க. ரொம்ப மதிப்புக்குரிய அம்மா. அம்மா பூட்டு போடுறதுல ஒரு நல்ல சுகம் இருக்கு, நான் கொஞ்ச நேரம் போட்டு பார்த்தேன்னு சொன்னாங்க அம்மா. பேசுறதுல தான் சுகம் இருக்கு அம்மா, பூட்டு போடுறதுல சுகம் இருக்கு. நாங்கள் உட்காந்துட்டு ஒரு 10 நிமிஷம் பூட்டு போட்டு பார்த்தேன். பூட்டு போட்டு பார்த்த உடனே என்னையே மறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். உண்மையிலே இதை நான் காமெடி பண்ணிட்டு இல்லை, என்னையே மறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அதனால இனிமே பூட்டு போட்டுக்கிட்டே வாழ்ந்தலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக குருஜிக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, ரைட். பாருங்க, ராமசாமி சீதாவை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. சீதை ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு எவ்வளவு வலி அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்காரு. அவருக்கு தெரியுங்கிறத இப்போ நமக்கு சொல்லிட்டார், நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ, போய் பேசு ரெண்டு வார்த்தை. போப்பா போ.
ஓகே அம்மா, நீங்கள் வாழ்த்து சொல்லிடுறீங்களா அம்மாவுக்கு? நம்ம எல்லாரும் அம்மாவை வாழ்த்துவோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டாக்டர் மல்லிகா அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம கூப்பிட்டோம்னா பெங்களூருக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வயசான மாமியார் 1990s மேலே
92.
அவங்கள அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிறாங்க. அவங்க பார்த்துக்கிறவங்கள அவங்க வீட்டில் விட்டுட்டு நமக்காக வந்திருக்காங்க. அவங்க ஒரு அற்புதமான கலையை நம்மளுக்கு அவ்வளோ எளிமையாக எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க லாஸ்ட் டைமாக நான் சொன்னேன் அம்மா கிட்ட, எனக்கு வாசி
ஒரு நிமிஷம். எங்கள் மாமியார் வந்து ஜனவரி 4ஆம் தேதி அவங்க பூத உடலை விட்டு மறைஞ்சிட்டாங்க. அதை நாங்கள் கூட இருந்து நல்ல விதமாக அவங்க எப்படியெல்லாம் விரும்பினாங்களோ அது மாதிரியெல்லாம் செஞ்சு அவங்கள சமாதி பண்ணிட்டோம். ஜனவரி 4ஆம் தேதி அவங்க சார்ட்ட கூட சொன்னேன். அந்த பிப்ரவரி 1, 2 வந்து கிருஷ்ணகிரியில் இந்த கிளாஸ் வாசியம் கிளாஸு
ஆமாம், திட்டமிட்டு இருந்தோம்.
திட்டமிட்டு இருந்தாங்க.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் சிக்னல் மறைக்கிறீங்க.
இப்போ திட்டமிட்டு இருந்தப்போ
நீங்கள் சிக்னல் மறைக்கிறீங்க, நீங்கள் மறைக்கிறீங்க. பேசுங்க.
அப்போ கிருஷ்ணகிரியில் வந்து பிப்ரவரி 1, 2 அங்கே வாசியம் கிளாஸ் அங்கே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அது வந்து அந்த அன்றைக்கி வந்து அது 30வது நாள் வர்றதுனால அதை கேன்சல் பண்ணும்படியாக ஆயிடுச்சு. அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. இருந்தாலும் அது நம்முடைய கடமைன்னு இருக்குங்க இல்லையா, அதை செய்யணுங்கிறதுக்காக அவங்க பூத உடலை விட்டு மறைஞ்சிட்டாங்க.
வாழ்க வளமுடன். மறைக்கிறீங்களா?
இல்லை, பேசுங்க.
லாஸ்ட் டைம் வந்தப்போ வாசி யோகா நம்மளை கற்றுக் கொடுத்த ரொம்ப பெருமையாக இருந்தது. இந்த வாட்டி அதை விட இன்னும் பெருமையாக இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கார், அவர் அடிக்கடி ஜம்ப அடிச்சுப்பார். இந்த வாட்டி நான் ரீசெண்டாக மீட் பண்ணப்போ சொன்னாங்க, உங்களுக்கு சாவி கிடைச்சிதான்னு கேட்டாங்க. என்ன இதை புதுசாக சாவின்றாங்க, இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது, இது யாருக்கும் கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப ஜம்பம் பண்ணாங்க. இன்னைக்கு நைட் போய் அவருக்கு கால் போட்டு நான் சொல்ல போகிறேன், எனக்கு சாவி
எங்கேருந்து?
சென்னை
சென்னையிலேருந்தா? ஓகே, ஃபோன் பண்ணி கேட்டுங்க, சாவி கிடச்சிதான்.
எனக்கு சாவி கிடைச்சிட்டுதுன்னு நான் இன்னைக்கு பெருமையாக சொல்ல போகிறேன். அதில் ரொம்ப அந்த நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரிஞ்சிருந்தது, ஆனால் அனுபவிக்கலை, இன்னைக்கு அனுபவிச்சோம் இல்லைங்களா? அந்த எங்கே அந்த இங்கேருந்து எடுத்து இங்கே போகும்போது நம்ம சுவாசிக்கிறோமா, சுவாசம் வெளியில் அது ஆட்டோமேட்டிக் தெரியல, ஆனால் அந்த உணர்வு நமக்கு கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷமா. வாழ்க வளமுடன். அவங்க இன்னும் ரொம்ப ஆரோக்கியத்தோடு இருந்து இந்த மாதிரி நிறைய சேவைங்க செய்யணும். நம்ம அடிக்கடி பெங்களூருக்கு வரணும், நமக்கு இன்னும் நிறைய சாவிங்க கொடுக்கணும். இன்னும் எத்தனைக்குதோ தெரியல, இன்னும் ஒன்று தான் கிடச்சிருக்கு, இன்னும் நிறைய சாவி.
வாழ்க வளமுடன். அவங்கள வாழ்த்தலாம். டாக்டர் சிவமல்லிகா அவர்களும் அவர் குடும்பமும், டாக்டர் சிவமல்லிகா அவரும் அவர் குடும்பமும், டாக்டர் சிவமல்லிகா அவரும் அவர் குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். போதுமா? இதுக்கு வாங்கி போதுமா? என்ன?
विदिता किल शास्त्रसुधा जलधे महितोपनिषत् कथितार्थनिधे। हृदये कलये विमलं चरणं भव शङ्कर देशिक मे शरणम्। करुणावरुणालय पालय मां भवसागर दुःखविदूनहृदम्।